அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க. நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்துருக்காங்க. கண்கூடா இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் பெற்றிருக்காங்க. இந்த பரிகாரம் செய்து ஏற்கனவே பலனடைந்தவர்கள் பலர். அதனாலதான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ராசிங்கிறது உடல், மனது. ராசிங்கிற அந்த உடலுக்காக மனசுக்காக நம்ம எதையெல்லாம் தேடிக்கிறோம், அந்த நேரம் கூட ஒரு விதத்துல தேடுற விஷயம் நமக்கு ஆதாயகரமா இருந்துட்டா நம்ம நல்ல விஷயத்த கத்துக்கிட்டோம், தெளிவாயிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். அந்த அறிவு கிடைக்கும். அறிவு கிடைச்சதுங்கிற மன சந்தோஷம். அதுவே சரியில்லாத ஆளுங்க கிட்ட போய் அட்வைஸ் கேட்டு அந்த புத்தியை கொண்டு போய் எதுலையாவது ஒண்ணுத்துல பயன்படுத்தி அதனால பெரிய இழப்புகளை சந்திக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது விரயம். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை ஒரு ஃபினான்ஸில் போட்டிருப்போம், இல்லை எங்கேயாவது சீட்டு கட்டியிருப்போம், அவங்க தூக்கிட்டு ஓடி போயிருப்பாங்க. நமக்கு தேவையான நேரத்தில் அந்த பணம் நமக்கு உதவாம விரயமா போறது, இது தண்ட விரயம்தான். அடுத்து நல்ல உழைக்கக்கூடியவங்க, நல்ல திறமைசாலிங்க, விருச்சக ராசிக்காரங்க உழைப்ப கொடுக்கறதுல கெட்டிக்காரங்க, ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செவ்வாய் செவ்வாய் மட்டும் ஒரு ஜாதகத்துல ராசி அதிபதி அவங்களுக்கு பலமா இருந்துட்டா காயப்படும், வேர்க்கும், கடினமா இருக்கும், உடல் வலிக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் பொருட்படுத்தாம ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் மாங்கு மாங்குன்னு வேலை செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு கடுமையான உழைப்பை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். அந்த உழைப்பு ஆதாயம் இல்லாம போயிடுது இல்லையா, அதுதான் வேதனை, அதை தான் விரயம்னு சொல்லுவோம். இவங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய், அங்காரகன், பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். இந்த ராசிக்கு அப்படியே பனிரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ, பனிரெண்டாம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குதோ, பனிரெண்டாம் இடத்து அதிபதியோட எந்த கிரகம் இணைந்திருக்கோ, அது ரீதியான அந்த உறவுகள் ரீதியான நட்புகள் ரீதியான பொருளாதாரத்தை நீங்க இழக்க வேண்டி வரும். இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு விரயாதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். விரயஸ்தானம் துலாம் மனை உங்களுக்கு. அதே சமயத்துல கலத்தர ஸ்தானாதிபதியும் விருச்சகராசி அன்பர்களுக்கு இதே சுக்கிர பகவான் தான். நிறைய விருச்சகராசி அன்பர்கள் திருமணம் பண்றதுக்காகவே கல்யாணத்துக்காகவே புரோக்கர்களுக்கு செலவு பண்றது, மேட்ரிமோனி நிறைய இடங்கள்ல ரிஜிஸ்டர் பண்ணி, இல்லை சொந்த பந்தங்கள் கிட்ட தன்னுடைய ஃபோட்டோவை கொடுத்துட்டு ஜாதகத்தை கொடுத்துட்டு காலத்தையும் பணத்தையும் அதிகமாக விருச்சகராசி அன்பர்கள் விரயமாக்குறாங்க. ஏன்னா களத்திர ஸ்தானாதிபதி உங்களுக்கு சுக்கிரன், அவரே விரயாதிபதியாகவும் வராரு இல்லையா? அப்ப களத்திரம் சார்ந்த வகையில, மனவாழ்க்கை சார்ந்த வகையில விரயங்களை சுக்கிரன் உங்களுக்கு முதல்ல ஏற்படுத்துவார். அடுத்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாதகாதிபதினு ஜோதிடத்துல ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ கல்யாணம் பண்ணும்போது பொண்ணு சூப்பரா சமைப்பாங்க, வீட்டை நல்லா பார்த்துப்பாங்க, இப்படிலாம் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு பத்து மணிக்கு தான் எழுந்துப்பாங்க, எனக்கு சமைக்கவே தெரியாதுன்னு சொல்லுவாங்க, வீட்டு வேலை எதுவும் செய்ய தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனைவி உங்களுக்கு அமைவாங்க. இந்த அமைப்பையும் கொடுக்கறது சுக்கிரன் தான். அதே மாதிரி இப்ப கணவனுக்குன்னு பார்த்தா நல்ல வேலைக்கு போறாங்க, நிறைய கை நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, இவங்க இல்லைன்னா அந்த ஆஃபீஸே ரன் ஆகாதுங்கிற அளவுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி போய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா அவருக்கு வேலையே இருந்திருக்காது, நல்ல படிப்பும் இருந்திருக்காது. இப்படி ஏமாத்தி அந்த பையனை உங்க தலையில கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கறதும் உங்களுக்கு சுக்கிரன் தான். ஏழாம் இடத்து கிரகம் சுக்கிரன்கிறதுனால விருச்சகராசி அன்பர்கள் பிறருடைய மதிமயக்கத்தினால, ஒரு வசீகரத்தினால, ஈர்ப்பு சக்தியால தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் இழக்கிறாங்க. தவறான உறவு முறைகளால தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் இழக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிரன் கொண்டு போய் சம்மந்தமில்லாத ஒரு வரன்ல சிக்க வச்சதுக்கு அப்புறமா சிக்கன வலையில இருந்து வெளியில வரணுமே, அதுக்கு சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா? அப்ப கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இப்படி அலைஞ்சு திரிஞ்சு பஞ்சாயத்தையெல்லாம் அட்டன் பண்ணி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரத்துக்கு தீர்வு பார்க்கறதுக்காக விருச்சக ராசி அன்பர்கள் தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் அதிகம் விரயமாக்குவாங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கும் வருது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே வரும். அடுத்து சுக்கிரன் வாகனக்காரகன், வண்டி வாகனக்காரகன். நீங்க எவ்வளவு நல்ல சுத்தமான வண்டி வாகனங்கள் வாங்கி சிறுக சிறுக சேர்த்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட்டு இருந்தா கூட அப்பதான் சொந்த பந்தம் யாராவது வந்து இந்த வண்டியை கொஞ்சம் கடனா கொடுக்குறீங்களா, ஒரு மணி நேரத்துல கொடுத்துட்றேன் இப்படின்னு ஃப்ரெண்ட்ஸோ சொந்த பந்தங்களோ கேட்கும்போது தவிர்க்க முடியாம கொடுப்பீங்க. எங்கேயாவது விட்டு வண்டியை உடச்சி எடுத்துட்டு வருவாங்க. உடைச்ச பார்ட்டை கூட சொல்ல மாட்டாங்க. நைஸாக வீட்டில் எடுத்துட்டு வந்து வண்டியை நிறுத்திட்டு போயிடுவாங்க. அப்புறமா நீங்கள் தான் அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் வாகன விரயங்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு அதிகம் ஏற்படும். சுக்கிரன் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்துல அத்தை முறை வரும். விருச்சக ராசிக்கு அது அத்தை, திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய சம்பந்தம், அதாவது மாமியார், அவங்களையும் அத்தைன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? உங்க உறவு நிலையிலையும் அத்தை மாமான்னு சொல்லுவோம். இவங்க மேல அதீத மதிப்பு மரியாதை பாசம் வைத்து நல்ல நிலையை அனுபவிச்சா அது சுபவிரயம். இவங்க மேல மதிப்பு மரியாதை பாசம் வச்சதுக்கு அப்புறம் அவங்களால நீங்க துன்பப்பட்டா அது அசுப விரயம். இதுவுமே விருச்சக ராசிக்கு அதிகப்படியான விரயங்களை கொடுக்கும். அடுத்து விருச்சக ராசி செவ்வாயை அம்சமா கொண்டது. ஒரு நிலம் வாங்கினேன், பூமி வாங்கினேன், சந்தோஷமா இருந்தது. அது ஃப்ளாட்டா வச்சிருந்த வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு கட்டடத்தை கட்டலான்னு முயற்சி பண்ணேன். ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டேன், மேப் போட்டு கொடுத்தாங்க, எல்லாம் வாங்கிட்டு கட்டடத்தை கட்ட ஆரம்பித்தேன். இன்ஜினியர் அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அட்வான்ஸை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை இன்ஜினியர் ஓடி போயிட்டாங்க. இல்லை பணத்தை நிறைய கொடுத்தேன், நான் பிளான் பண்ணபடி உறுதியாக அந்த கட்டடத்தை கட்டி கொடுக்கல. இப்படி ஏதாவது ஒரு வகையில் வீடு சார்ந்த பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன்னாலே ஒரு அழகான கட்டடம், அழகான விஷயங்களை உருவாக்கி கொடுக்கறத உங்கள் கை நழுவி போகக்கூடிய நிலையை ஏற்படுத்திடுவார். பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய அங்காரகனுக்கு விரயஸ்தானத்துல சுக்கிர பகவான் ஆதிபத்திய கிரகமா வரதுனால இந்த மாதிரியான பாதிப்புகளை எல்லாம் கொடுக்கிறார். கணவன் மனைவி சார்ந்த விரயம், தாம்பத்திய விரயம், பூமியினால் விரயம், அத்தையினால விரயம், உறவுகளால விரயம், தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காக விரயம், உழைப்பை இன்னொருத்தவங்க கிட்ட அடகு வைக்கிறதுனால விரயம், சரியான லாபங்கள் கிடைக்காததுனால விரயம், இதெல்லாம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த விரயங்களிலிருந்து விடுபட என்ன பண்ணலான்னா, யார் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறாங்களோ அவங்க காலில் விழுந்தா பிரச்சனை முடிஞ்சது. உங்களுக்கு சுக்கிரன் தான் விரயங்களை கொடுக்கிறவர். நவகிரகங்களில் இருக்கும் சுக்கிர பகவானை வெண்மை நிற பூக்களால் அலங்காரம் பண்ணி வெண்மை நிற பட்டு துணி உடுத்தி சுக்கிர பகவானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு விரயங்களை குறைக்கும், பெரிய விரய செலவுகளிலிருந்து தவிர்க்கும். விருச்சக ராசியில பிறந்தவங்க வாழ்நாளில் விரய செலவுகளிலிருந்து வெளியில வரணும், தேவையில்லாத விரய செலவுகளிலிருந்து வெளியில வரணும்னு நினைச்சா கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை ஒரு முறை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறது யோகத்தை கொடுக்கும். அனுதினமும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கும். மகாலட்சுமி அஷ்டோத்தர மந்திரங்களை விருச்சகராசி அன்பர்கள் தினசரி காலையில எழுந்து கேட்டுட்டு வந்தாங்கன்னா விரய செலவுகள் குறையும். வெள்ளி பொருட்களை வாங்கி கோவில்களுக்கு தானமா கொடுக்கறது சிறப்பு. வெள்ளி விளக்கு, வெள்ளி மணி, இல்ல சுவாமிக்கு அலங்கார பொருட்கள் எல்லாம் கூட வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கவங்க இந்த விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப கஷ்ட நிலையில இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு ஆடை தானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால முடிஞ்சா, வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தா, ரொம்ப கஷ்டத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணத்தை முன்னின்று நடத்தி வைக்கிறது, அதுக்கு ஒரு பகுதி செலவுகளையாவது நீங்க ஏத்துக்கிறது. அதே மாதிரி அதிகப்படியான திருமண நிகழ்வுகள்ல கலந்துக்கிட்டு அந்த தம்பதிகளை வாழ்த்துறதன் மூலமா புண்ணியத்தை தேடிக்கிட்டு பெரிய விரய செலவுகளிலிருந்து வெளியே வரலாம். அடுத்து மனக்கோலத்தில் இருக்கக்கூடிய அம்மையப்பனை தரிசனம் பண்ணலாம். மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணத்தை விருச்சகராசி அன்பர்கள் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இது மாபெரும் வெற்றியை தேடி கொடுக்கும். சுக்கிர பகவானால ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து வெளிவர மொச்சை பயிரை தானமா கொடுக்கறது யோகம். சும்மா ஒரு கைப்பிடி அளவில் கொடுக்காம அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி பெரிய அளவில் மொச்சை வாங்கி இல்லாதவர்களுக்கு நீங்க தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சாஸ்திரப்படி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், விரயங்களை தவிர்க்கும். வீட்டில் என்ன பண்ணலாம்னா, பொதுவாக வீட்டில் எல்லாருமே மகாலட்சுமி வழிபாடு செய்யறத விரும்புவோம். விருச்சகராசி அன்பர்கள் பொருள் செலவுகளிலிருந்து வெளிவர வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய படத்தை அவசியம் வைக்கணும். அஷ்டலக்ஷ்மியோடைய புகைப்படம் வீட்டில் இருந்தால் இன்னுமே சிறப்பு. திருமணத்துக்கு முன்னாடியும் நிறைய விரய செலவுகள், பொருள் செலவுகள் இருந்தது, பண செலவு இருந்தது. திருமணத்துக்கு பிறகும் செலவு இருந்துக்கிட்டே இருக்குன்னா ரெண்டே ரெண்டு விளக்கு போதும். ஒன்று சுக்கிரனுடைய அம்சமான அந்த வெள்ளியில் செய்யப்பட்ட காமாட்சி விளக்கு ஒன்று, பக்கத்தில் துணை தீபம்னு சொல்லக்கூடிய அகல் விளக்கு, மண் சட்டியில் செய்யப்பட்ட விளக்கு. ரெண்டு தீபத்தையும் நல்ல பசு நெய்யிட்டு வாசனை நிறைந்த பொருட்கள், இது எல்லா விருச்சகராசி அன்பர்களுடைய வீட்டிலையும் இருக்கணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தசராங்கம் பொடி, இப்படி வாசனை நிறைந்த பொருட்கள் வீட்டில் குறையாம பார்த்துக்கணும். குறைந்தபட்சம் ஒரு ஏலக்காயாவது அந்த தீபத்துல அந்த விளக்குல இட்டு தாமரை தண்டு திரியினால கலைமகளை லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய தாயார, மகாலட்சுமி தாயாரை நினைத்து இரண்டு தீபத்தையும் ஏற்றி எல்லா பிரச்சனைகளும் தீரணும்னு மனமாற வேண்டிக்கோங்க. இது பாகம் ஒன்று. வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்துருக்கோம். முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வந்தாதானே விரயமாகறதுக்கு, பணம் வர்றதுக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா? அந்த வகையில அடுத்து பாகம் இரண்டுல வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும், இருநூறு சதவீதம் கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்ல பாகம் இரண்டுல கொடுக்கிறோம். இந்த வீடியோவை விட பாகம் இரண்டு இன்னும் எஃபெக்டிவா இருக்கும், மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.